அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
நான் உன்னையத்தான் சொன்னேன், உன்னையத்தான் சொன்னேன்.
நீயே என் வாழ்வுக்கு நிகரான குரு. ஐயா கூப்பிடுறார். சுட சுட அதிர்ஷ்ட சுடுதா அப்போ வாங்கிட்டு வா போ.
ஏய்
அந்த டவல் போடு. என்ன அது ரத்தமாகுது?
இங்க வா, இங்க வா.
என்னடா எங்க கட்டிங்க மாட்டு?
ஏன் மோட்டர் மூடுற? இங்க வா. வாடங்க.
ஏய், சொட்டு நீர் பாசனம்.
வா என்றால் வர வேண்டும். அழைப்பது யார்?
மோட்டரை ஏன் மூடுற சொல்லு? பனியில் நனைஞ்சிரும், மோட்ரு செல்ஃபு எடுக்காது, அதனால மூடுறன்னு வரணும்.
வா வா. வாடா, வாடாங்க. வாங்க. என்ன நான் என்ன ஓ மேல நான் ஓ நீங்கடா.
என்னடா அவன் வித்த காட்டிக்கிறான், நீ என்ன பார்த்துக்கிற? குரு
ஏய் நீ போ, நீ போ, நீ போ. ஏய் வாடங்க.
குரு எங்க குரு அடிச்சா தான்
ஏய் வாங்க.
விநாயகர்.
நானா வந்து காட்டுறேன்.
இல்லைங்க.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
சோத்த துண்ணுமா சோத்த முடிக்குமா பக்கமான இல்லாத பாப்பா உள்ளூர்ல அவருக்கு அடி நெஞ்சுக்கு இருக்குது இப்போ.
வா வா வர சொல்லி இசாடா வா. அவன் இங்க வா. ஆமா, எதுக்கு இப்ப கை தட்டின நீ? இங்க வா, இங்க வா. டேய், எதுக்கு கை தட்டின?
போ, கல்யாணம் பண்ற போ போ போ, ரத்த ஓட்டப்பா போப்பா.
இங்க வா, இங்க வா. எதுக்கு கை தட்டின?
நீ தப்பட்டில நம்பர் யாரும் சொல்ல தெரியாது.
இங்க வாங்க.
ஏ கண்ணா எட்டால அந்த பாட்டுல
எதுக்கு கை தட்டின? எதுக்கு கை தட்டின? வடங்க வடோ.
கை தட்டுறா இந்த வை
வர இருடா.
நம்மள வளர்த்த கடை முட்டை வந்த
பெரியவர் மரியாதை கொடுப்பா. இனிமேல் பெரியவர் கண்டால் என்ன செய்ய வேண்டும்?
கொட்டா உள்ள சுனாமி வந்து ஒரு ஆளு இல்லைங்க.
கையெடுத்து வணங்க வேண்டும். கையெடுத்து வணங்க வேண்டும்.
எல்லாரையும் ஆளை
ஏய்,
நான் நினைத்தா
இந்த மகேந்திரபுரி நாடு
பாத்தியா, நாய் சுடக்கூட வாய விட்டுச்சு, அதுக்கு சூடு தாங்கல.
தலையை விட்டு சிலிப்பி நடக்குதுன்றாங்க.
இவ்வளவு
நாட்டு.
போ, நான் தடுத்துற போ.
மீறி யாராவது நடந்தா
உனது உயர்.
முக்காத வண்டி வருது பாரு, மாட்டி தூங்க போ. நம்ம வீட்டுல இருக்கு. என்ன போட்டு தெரியல. தாமு தாமு காட்டாம பாரு. கோயிலுக்கு வந்து சிபட்டியாது
ஆமா, கிரேடஸ் வச்சுங்கிறாரு, இறங்கு போ.
போறவனை ஏன்டா போட்டேன்னு கேக்குற? அவர் கம்முன்னு தானே போறாரு.
போட்டுன்னு கேட்கறேன்.
அவர் எதுக்கு போட்டேன்னு கேட்போம்.
போட்டியா போட்டியான்னு கேட்டேன். போட்டியா உள்ள வச்சிருந்தியா அதை போட்டியா போட்டியான்னு கேட்டேன். அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அது ஒரு அழகு. சிவா எங்கடாக்குற?
எஜமா அவன் கேட்டான் எஜமா,
என்ன ஓடி காட்டுறா?
நீ அடிக்காம போக மாட்டேன் அதானே?
பொட்டை நான் வாங்கிட்டேனா?
சத்தியமா அவன் தான் கேட்டான்.
இங்கே வா, கிட்ட வர.
நீ அடிக்க கிட்ட வரலன்னா எவன் வாங்குறது? கேட்கறவன் அடிக்க மாட்டேன். நான் சொன்னேன், ஒரு கத்த கத்தியா மீச வச்சுக்கிறாரா சரி சுத்த.
சீர்காழி கோவிந்தராஜா, சீர்காழி கோவிந்தராஜன்றான்.
நீ போ, நீ போ, நான் பார்த்துருப்போம். நீ போவாய், நாங்க பாத்துக்கிறோம்.
வா
அதுதான் அதுதான்.
ஏன்டா ஏன்டா வரவன் போறவங்கட்டெல்லாம் உத வாங்குற? போயிட்டானா பாடு. அம்மா நான்
எதுக்குடா அவன் வாயில கோல வுடுவ?
வேற என்ன உள்ளான்ற?
கிடைக்கிறோம். வரவன் போறவனா
இல்ல நான் இல்லைங்க, இல்லைங்க, யார் சொல்ற?
வரவன் போறவன் நான் என்ன உன்ன மாதிரி மாடு மேய்க்க தானே?
இல்லைங்க,
அவன் அதை மட்டுமா சொன்னான்? முன்னாடி சொன்னான், அந்த பொட்டை பையன் சூத்து மேலதான் அடிப்பானா, ஏன் என் காலு மேல அடிக்க மாட்டானான்னு கேட்டா எஜமா.
என்ன சொன்னா? வர சொல்லுங்க, அந்த வர சொல்லு சீக்கிரம்.
நான் சொல்லியிருப்பேனா ஐயா?
நீ சொல்ல மாட்டே, எனக்கு தெரியுமே. இப்ப சொல்ல மாட்டே நீ. நாங்களாம் எங்க போனதான் சொல்லுவேன்.
கர்ணனோ நிஜமா எனது பிள்ளை. ஐயோ எப்பத்தான் பொய்து வெடியுமோ?
நீ நல்ல கதிக்கு போய் விடப்பா பாவி.
பாவம், பாலிலே விஷம் கலந்து நான் தெரியல இது லைன் லைனா. அம்மா, வெளுத்ததெல்லாம் பாலன்னு நினைக்கிறேன். உன் நல்ல மனதுக்காமா இப்பேற்பட்ட நிலைமை நடக்க வேண்டும். அயல் நாட்டிலே படித்து பட்டங்களை பெற்று தாயகம் ஓடி வந்தார். மாபெரும் சபையிலே இந்த நாட்டை ஆளக்கூடிய ஒரு இளவரசி கரத்திலே திரு ஓட்டை கொடுக்கும் நிலைமை வந்துவிட்டது. பாலிலே விஷம் கலந்து இந்நாட்டு மன்னர் உன் தந்தையை கொன்றுவிட்டு பழி உன் மீது போட்டு விட்டான் அம்மா. இப்ப ஏற்பட்ட செயலை செய்தானே அந்த கருணாகம், அவன் போற பஸ்ஸு கவுருமோ, அவன் பாடிய 10 இடத்துல இறக்கி இறக்கி தூக்குவாங்களோ, அவன் வாயில என் புழு நின்றுமோ, அந்த நான் மென்டலி, நானு மென்டலி, நானு மென்டலி, நீ மென்டலி, நானும் மென்டலி, நீ மென்டலி, எப்பவுமே சுப்புராயன் தான் மென்டலி.
என்னது?
ராமு, நான் சுச்சி போயிட்டு வந்து சிக்கன் சாப்பிடவா, இல்லை சிக்கன் சாப்பிட்டு சுச்சி பாவா?
நீ என் மென்டல, நீ மென்டல்னு கண்ணு போகலன்னு தான் தெரிய போகுது எனக்கு. இப்ப தெரிய போகுது. இப்ப
ரொம்ப நேரமா
நான் போற பஸ்ஸு கவுந்துடும். அந்த பஸ்ஸில் தானே நீ வர சொல்லாமா?
ஐயோ
ஆளை பார்த்தா ஒரு பேச்சு பேசுவான் அவன். ஆள் உள்ள போயிட்டா ஒரு பேச்சு பேசுவான். இதே மாத்தி மாத்தி பேசுற வேலை தான். பேசுவியா?
பேச மாட்டேங்க, பேச மாட்டேன், தடுத்தேன் அவளை.
பேசுவில?
அம்மா, ஒரு நாட்டுக்கே இளவரசி நான். என் கரத்தில் ஓட்டை கொடுத்து இந்த நாட்டில் இருக்க கூடாது, இந்த நாட்டை விட்டே போக வேண்டும் என்று அந்த படுபாவி எடுத்திருக்கின்றானே. என்னை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயே அம்மா, அம்மா, ஆராரிரோ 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 ஆராரிரோ
ஆராரிரோ ஆராரிரோ ஆராரிரோ ஆராரிரோ.
ஆராரிரோ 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 ஆராரிரோ. அம்மா, ஆசைப்பட்டா எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்டா எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா?
நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்டா எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்றாலும் தாய் போலே தாங்க முடியுமா?
ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்னாலும் தாய் போனே தாங்க முடியுமா?
ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்றாலும் தாய் போலே தாங்க முடியுமா? உன்னையும் என்னையும் படைச்சதுங்க யாரடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த தாயடா.
ஆராரிரோ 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 ஆராரிரோ.
பட்டினிய கிடந்தாலும் பிள்ளைக்கவ பால் கொடுப்பா. பட்டினிய கிடந்தாலும் பிள்ளைக்கவ பால் கொடுப்பான். பால் குடிக்கும் பிள்ளை முகத்தே பார்த்து அவ ரசிப்பான். இளவட்டான பின்பும் என்ன தச்சு குளிக்க வைப்பான். உச்சி முதல் பாதம் வரை உச்சி குத்தி மகிழ்ந்திடுவாள். நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பா.
நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவை பிடிக்க வைப்பா.
நெஞ்சிலே நடக்க வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பா. பிஞ்சு விரல் நகங்கடிப்பா, பிள்ளையத்த சோர உண்பா. பள்ளி வளர நெல்லு முனையா மெல்ல மெல்லத்தான் திருகிடுவா. பள்ளி வளர நெல்லு முனையா மெல்ல மெல்லத்தான் திருகிடுவா. உன்னைய என்னைய படைச்சதுங்க யாரடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த தாயடா.
ஆராரிரோ ஆராரிரோ ஆராரிரோ
மண்ணில் ஒரு செடி முளைச்சா மண்ணுக்கு அது பிரசவந்தா. மண்ணில் ஒரு செடி முளைச்சா மண்ணுக்கு அது பிரசவந்தா. உன்னை சேர துடி துடிக்கும் அன்னைக்கு அது பூகம்பந்தாம். சூரியனை சுத்தி கிட்டி தன்னை சுத்தும் பூமி அம்மா, பெற்றெடுத்த பிள்ளையை சுத்தும் பெத்த மனம் பித்தாகுமா. கர்ப்பத்தில் மெலிந்த உன்னை நுட்பமாய் தொட்டு ரசிப்பா.
கர்ப்பத்தில் மெலிந்த உன்னை நுட்பமா தொட்டு ரசிப்பா.
கர்ப்பத்தில் மெலிந்த உன்னை நுட்பமாய் தொட்டு ரசிப்பார். வெகை போல அவள் இருப்பார், மேதையாய் உன்னை வளர்ப்பார். என்ன வேண்டும் இனி உனக்கு, அன்னை மடியில் சொர்க்கம் இருக்கு. என்ன வேண்டும் இனி உனக்கு, அன்னை மடியில் சொர்க்கம் இருக்கு. உன்னையும் என்னையும் படைத்ததுங்க யாரடா, தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த தாயடா.
ஆராரிரோ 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 ஆராரிரோ.
ஆண்டவா, இதற்கு மேற்பட்டு இந்த பாவி நான் எதற்காக இந்த உலகத்தில் உயிர் வாழ வேண்டும் ஆண்டவா? என்னுடைய வாழ்க்கையை எப்படி கழிந்து போய்விட்டது கடவுளே. ஆண்டவா இறைவா.
சுகந்தி, உன்னை பிரிந்து நான் படும் பாட்டை சொல்லி தீர்க்க முடியவில்லையே அம்மா. இந்த உலகத்தில் அனாதையாகிவிட்டனே, யாருமற்ற பாவியாகிவிட்டனே. சின்ன சிறு வயதுதான் பெற்றெடுத்த தாய் தந்தை அனாதையாக விட்டிருந்து விட்டாங்க. நீ யாகிலும் இந்த அண்ணனுக்கு துணையாக இருப்பாய் என்று நினைத்தேனே அம்மா. நீயும் என்னை தவிக்க விட்டு சென்று விட்டாயே. இந்த உலகத்தில் யாருமற்ற பாவியாகி விட்டனே, யாருமற்ற அனாதாகி விட்டனே அம்மா. எங்களை 10 மாதம் சுமந்து பற்பல எண்ணங்கள் சகித்து பெற்றெடுத்த தெய்வங்களே, நீங்கள் மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் எங்க நிலைமை இப்படியாக இருக்குமா? இப்படி அனாதையாகிவிட்டோமே, யாருமற்ற பாவியாகி விட்டோமே அம்மா. அப்பா, ரெண்டு கட்ட வீரல கட்டி வச்சு நீயும் கட்டிலில தூங்க,
ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீயும் கட்டிலே தூங்க.
ஆண்டவா இறைவா, ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீயும் கட்டிலில தூங்க, மரக்கட்டையில வேக போன அப்பா நீ போன, உன் பிள்ளைங்க தூக்கி போன. ஆண்டவா இறைவா.